வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இளநிலை யோகா மற்றும் இயற்கை மருத்துவ படிப்பிற்கு நாளை கலந்தாய்வு தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு அதிபர் ஜோ பைடன் அவர்களை சந்தித்தார். கோவையில் மைல்கல் முதல் மாதம்பட்டி வரை 11.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் புறவழிச்சாலையின் பணியானது வருகின்ற ஜனவரியில் முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோடிக்கணக்கான பக்தர்களின் மனதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் புண்படுத்திவிட்டார் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் அவர்கள் 8 பக்க கடிதம் எழுதியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் படத்திற்ப விழா நாளை நடைபெற உள்ளது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். திருப்பதியில் பரிகார பூஜை நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் தேவஸ்தான அதிகாரிகள் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐயம்பாளையம் மருதா நதி அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்கு தண்ணீரை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் முதல் ரயிலின் உற்பத்தி வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் முன்னிலையில் டெல்லியின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றார் அதிசி அவர்கள். மேற்கு வங்கத்தை ஒட்டி நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசநாயக் அவர்கள் இலங்கை அதிபர் தேர்தலில் 50% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். சென்ட்ரல் வங்கி சார்பில் கோவையில் வீடு, கார், குறு சிறு தொழில் கடன் கண்காட்சி இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar அவர்களின் சகோதரர் சேகருக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். ஒரு தமிழன் பிரதமராக பதவியேற்பதற்கு நாட்டை தயார்படுத்த வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் வரையிலான புறநகர் ரயில் சேவை இன்று காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கொடைக்கானல் அருகே கூனிப்பட்டி என்ற வனப்பகுதியில் சுமார் 300 அடி நீளத்திற்கும் மேல் நிலம் தனியாக பிளந்து இருப்பதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஹைதராபாத்திலிருந்து சென்னை சென்ற ஆம்னி பேருந்தில் அனுப்பப்பட்ட பார்சலில் இருந்து 2,15,00,000 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் 545 விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி சந்திக்க டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னையில் அறிவியல் கண்காட்சி வருகின்ற 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திற்கு இதுவரை நாங்கள் நெய் விநியோகம் செய்ததில்லை என்று அமுல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மக்கள் நீதி மய்ய கட்சியின் பொதுக்குழுவில் அக்கட்சியின் தலைவராக கமலஹாசன் அவர்கள் ஒருமனதாக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திண்டுக்கல்லில் AR dairy food நிறுவனத்தில் ஒன்றிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பழனியில் பஞ்சாமிர்தம் தயாரிக்க முழுக்க முழுக்க ஆவின் நெய்தான் பயன்படுத்தப்படுகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். TNPSC Group 4 பணியிடங்களை மேலும் அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையொட்டி சிறப்பு விற்பனை கண்காட்சி தொடங்கியது. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து 29 வீரர் வீராங்கனைகளுக்கு 54 லட்சத்திற்கான காசோலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னை உயர் நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் ஒவ்வொரு பக்தரையும் காயப்படுத்தும் என்று காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களின் தரம் குறித்து மத்திய அரசின் உணவுத்துறை செயலர் சஞ்சீவ் சோப்ரா அவர்கள் ஆய்வு செய்தார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 50 காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.